அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் நான் உதயா வேளாளர், வேளாண் முன்னேற்ற கழகத்தின் மாநில தகவல் மற்றும் செய்தி ஊடக பிரிவு செயலாளர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்குது. அதாவது இந்த தீபக் ராஜா அவருடைய மரணம் கொடூரமான முறையில் ஆறு பேர் கொண்ட கும்பலால் வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கிறார். இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே எல்லாமே எல்லாம் பேசப்பட்ட தகவல் தான். அவரோடு ஒரு சில நினைவுகளை நாங்கள் பகிர்ந்துக்கிறணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஆசைப்படுறதுனால இந்த இடத்துல இந்த நேரத்தில் இதை சொல்லணும். ஏன்னா ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு ஒருவருடைய பழக்கத்தை நினைவு கூறணும், சரிங்களா? தீபக் ராஜா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இம்மானுவேல் பற்றிய ஒரு வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் பட்டாம்பூச்சி அதிர்வில் வந்து போட்டிருந்தோம். அதோடைய இதை பார்த்திங்கன்னா அதில் வந்து என்ன கேட்டிருந்தோம்னா, இம்மானுவேல் என்பவர் ஒரு கற்பனை கதையாக உருவாக்கப்பட்டவராக, அவருடைய அவருக்கு வந்து ஏதேனும் வரலாறுகள் இருக்குதா அதான் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். பட் இம்மானுவேல் சேகரனை பற்றி நம்ம தப்பாக பேசணும் செய்யணுன்றதுக்காக நம்ம பண்ணலை. அப்புறம் அவரை பற்றிய உண்மை தகவல்கள், இவ்வாறு ஒரு மனிதர் இருந்தாரா, இராணுவத்தில் பணிபுரிந்தாரா, அவருடைய செயல்கள் என்னவாக இருந்தது, அப்புறம் அவர் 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 என்ன மக்களுக்கு அவர் என்ன செஞ்சாருங்க அப்படின்றதெல்லாம் கேட்டு ஒரு வீடியோவாக பதிவு பண்ணியிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா ஃபோன் கால் வந்துச்சு. நிறையா பேர் ஃபோன் பண்ணாங்க, பேசினாங்க, ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்தாங்க, செஞ்சாங்க. ஒரு சில ஆதாரங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது இருந்தது, ஒரு சில ஆதாரங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருந்ததுன்னா சரி அப்படி விட்டாச்சு. இப்போ இருக்கும்போது தான் திடீர்னு ஒரு எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணிக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த அந்த ஃபோன் அட்டன் பண்ணி பார்க்கும்போது கே கேட்கும்போது நான் தீபக் பேசுகிறேன் அப்படின்னாரு. தீபக்னா யாருன்னு தெரில நண்பா, யார் நீங்கள் அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி பள்ளர் சமுதாயத்துலேருந்து தீபக் ராஜா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லவும், சொல்லுங்க நண்பா, நான் வந்து பிரச்சனை நண்பா, ஏன் இந்த மாதிரி பேசி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வரலாறுகள் வேணும்னா எங்களுடைய வரலாற்று தலைவர் இருக்காங்க, வரலாற்று அறிஞர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட நீங்கள் நேரடியாக ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லை நான் நம்பர் தரேன் பேசலாம், பேசுவோம். இதை விட்டு போட்டு நம்ம எதுக்கு சமு இரு சமுதாயங்களுக்கு இடையே நம்ம வந்து ஒரு பிரச்சனையை நம்ம தூண்டி விடணும்? நம்ம இரு சமுதாயமே அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஒற்றுமை உணர்வோடு நடந்து பழகி வர ஒரு சமுதாயம். அப்படி இருக்கையில் உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரே பிரச்சனை இந்த வேளாளர்கள் பெயர் பிரச்சனை தான். மற்றபடி உங்களுக்கு எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் சுமூகமான நட்பில் தான் இரண்டு சமுதாயங்களும் பழகிட்டு இருக்காங்க, போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கையில் திடீர்னு இப்போ புதுசாக இந்த பிரச்சனையை நீங்கள் கிளப்ப காரணம் என்ன? நீங்கள் கிளப்புவதால் இதற்கு எதிர்த்தரப்பு நிறையா பேர் இருக்காங்க. அவங்க வந்து இந்த பிரச்சனை இன்னும் விஸ்வரூபமாக எடுத்து கொண்டு வந்துட்டுருக்காங்க, கொண்டு வந்துடுவாங்க. அதனால் இந்த இமானுவேல் பற்றியோ இல்லை மற்ற எங்கள் சமுதாய தலைவர்களை பற்றியோ இனிமேல் நீங்கள் தவறாக பதிவிட வேணாம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வரலாற்று ஆவணங்கள் இருந்தாலும் கேட்க வேண்டிய நிலை இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நேரடியாகவே எங்களோட நம்பருக்கு நீங்கள் கேளுங்க, நம்ம பேசிக்கிடுவோம். சொல்லு நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாத நீங்கள் கேளுங்க, இல்லை தெரிஞ்சதை சொல்லுங்கள், நம்ம வந்து ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை அழிக்க அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நானும் இல்லை நண்பா, அது வந்து ஆதாரங்கள் உறுதிப்பட ஆதாரங்கள் கொடுத்துட்டா நான் அந்த வீடியோவை அழிச்சிருன்னு சொல்லியிருந்தேன். பட் இது வரைக்கும் எனக்கு அதுவான அது மாதிரியான எந்த ஒரு உறுதிப்பட்ட தகவலும் எங்களுக்கு கொடுக்கல, கிடைக்கல. அவங்க அதாவது நீங்கள் கொடுக்கலன்றதை விட நாங்கள் தேடி பார்த்தோம், கிடைக்கல. அதனால் வந்து அந்த வீடியோ இருக்கட்டும் நண்பா, அதை வந்து இப்போதைக்கு அழிக்கிற சுச்சுவேஷன் எங்களுக்கு இல்லை, அழிக்கிற மைண்ட்லேயே நான் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். மற்றபடி அடுத்த கட்டமாக வந்து இரு சமுதாயங்களுக்குள்ளே வந்து நல்லுறவு பேணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் சொன்ன ஒரு விஷயம் அவர் தான், அதாவது நாங்கள் பல வேலைகள் பல மாதிரியான தொழில்கள் செஞ்சுக்கிட்டு போயிட்டுருக்கோம். இதில் வந்து நம்ம உள்ளே நீங்கள் தேவையில்லாம உள்ளே வந்து பிரச்சனையாகி நம்ம இரு சமுதாயங்களுக்குள்ளே பெரிய பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற கொஞ்சம் ஒரு எதிர்பார்ப்பு போய்கிட்டு இருக்கு நிறைய பேர்த்துக்கு. அந்த அந்த எதிர்பார்ப்பு நம்ம வந்து பொய்யாக்கணும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நமக்குள்ள ஒரு புரிந்துணர்வோடு நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை வந்து நம்ம கொண்டு போயிடலாம். அதே மாதிரி இந்த வேளாண் பெயர் பிரச்சனையிலையும் முழு தரப்பட்ட அனைத்து மக்களுக்கும் இந்த பெயர் உடன்பாடு கிடையாது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். அதே கால சூழ்நிலையில் நானும் நம்மளை வேலை எங்களுடைய வேளாளர்களுடைய வரலாற்று ஆவணங்களையும் வரலாற்று பக்கங்களையும் எடுத்து சொல்லியிருந்தேன். அவரும் பொறுமையாக கேட்டிருந்தார். இவ்வாறு இருக்கையில் நல்ல ஒரு மேன்மையான ஒரு உணர்வோடு போகணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களை மறுபடியும் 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 எங்களை கொண்டு போய் பட்டியல் சமூகத்தில் உள்ளே கொண்டு போய் கொண்டு போய் எங்களை ரொம்ப எங்களை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது சரிப்பட்டு வராது. அதனால தான் நாங்கள் மேன்மையாகணும், மேன்மையான வரலாறை நாங்கள் கொண்டு வரணுன்றக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் இனத்தை தயவுசெய்து இனிமேல் உங்களுடைய யூடியூப் சேனலில் நீங்களாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், தயவுசெய்து எதுவும் பேச வேணாம்னு சொல்லுங்கள், இதை வேண்டுகோளாக வச்சுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். நானும் சரி நம்ம இனி இது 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 மாதிரியான முரண்பாடான தகவல் வராது, ஆனால் உங்கள் தரப்புலேருந்து தவறான தகவல் பதிவு செய்யப்படும் போது திருப்பி அதுக்கான பதில் கொடுத்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் நம்ம தினேஷ் மல்லர் அவரை பற்றி சொல்லியிருந்தேன். நான் தம்பியை பற்றி நல்லா தெரியும் எனக்கு, நம்ம தம்பி தான் சொன்னால் கேட்டுப்பார் அப்படின்னு சொல்லி அவர் தீபக்கும் சொல்லியிருந்தார். அப்புறம் இதே மாதிரி ஒரு இடத்துல போச்சு. இப்போ திடீர்னு ஒரு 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 ரெண்டு வாரத்துக்கு முன்னால் வந்து அவருடைய அவரை வந்து ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் வெட்டி சாய்க்கிற மாதிரியான வீடியோக்கள் வெளிவந்தது. ஆரம்பத்தில் வந்து நான் எதுவும் நம்பலை, சரி ஏதோ ஒரு ஃபேக்காக எங்கேயோ வேறு ஏதோ நடந்தது, யாருக்கும் நடந்தது வந்து தீபக்கு போட்டது போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சோம். பட் ஆனால் அதிர்ஷ்டவசமாக, அதாவது துரதிருஷ்டவசமாக இது வந்து அவருக்கே நடந்திருக்குது. தன்னுடைய சொந்தக்கார பெண் ஒருவரோட ஹோட்டலுக்கு போகும்போது சாப்பிட்டுட்டு வெளில வரும்போது அடையாளம் தெரியாத ஆறு நபர்களால் முகம் சிதைக்கப்பட்டு பதினாறு வெட்டு வெட்டுக்களுடன் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பது கேட்டு மனம் மிகவும் வருத்தத்தோடு நாங்கள் அந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். என்னடா இவ்வளோ நாளாச்சு இப்போ வந்து பதிவு செய்யணும்னு நினைக்க வேணாம். இந்த பதிவை பதிவு செய்யும் அளவிற்கு மன வருத்தத்தில் நான் இருந்தேன். இதை ஒரு வீடியோவாக போடணுமா, இதை நம்ம து நம்மளுடைய துக்கத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் இன்ன வரைக்கும் முழிச்சிருந்தேன். சரி, வேறு வழி இல்லை, இதை நம்ம வந்து ஒரு நண்பனுக்கு நம்ம இதை பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணால எங்களுடைய வேளாளர் சமுதாயத்துலேருந்து நிறையா எதிர்ப்புகள் வரும், எனக்கு எதிர்ப்புகள் வரும். அவனை பற்றி நீ ஏன் பேசுகிறீங்க, அவன் எப்படியோ போகிறாங்க, உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரியே மனநிலையில் வரலாம். சமுதாயம் தாண்டி ஒரு நட்புறவோடு இருந்தார் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். தினேஷ் அப் தினேஷுங்கிறவர் எப்படி நமக்கு ஒரு நண்பராக இருந்தாரோ இருக்காரோ அதே மாதிரி தீபக்கும் இருந்தவர். அவருடைய மரணம் என்பது இன்று வரையும் ஒரு மர்மமாகவே போய் கொண்டிருக்கிறது. அது யார் செஞ்சால் என்ன செஞ்சான்னு ஒரு ஆறு பேரை வந்து விசாரித்து காவல்துறை வந்து ஏதோ மறைவான இடங்களில் வச்சு விசாரிச்சுட்டு இருக்கா சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மைன்னு தெரில. பட் யார் செஞ்சான்றதையும் நம்ம இதனால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையை வந்து நம்ம மென்மேலும் பெருசுப்படுத்தாமல் இதை வந்து நம்ம சுமூகமாக முடித்து கொண்டு போகணும் அப்படிங்கிற என்னுடைய வேண்டுகோளாக வச்சுக்கோங்க. இந்த இன மக்கள், நம்ம பல்லின மக்கள் இந்த பிரச்சனையை வந்து நம்ம மீண்டும் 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 இன்னொருத்தரை போட்டு, அதாவது சமீபத்தில் நடந்த இரண்டு கொலைகளிலுமே வந்து பாதிப்பு வந்து இதுக்கு முன்னாடி ராமர் பாண்டியன் என்பவரும் இப்போ தீபக் என்பவரும் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்கங்கிறது துரதிருஷ்டவசமான ஒரு செயல். அருவாள் என்றைக்குமே முடிவாகாது. அறிவால் சாதிக்க முடியாததை அறிவாளால் சாதிக்க முடியாது என்பதை நம்ம நாங்கள் நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் ஆயுதம் ஏந்தும் நிலையை கைவிட வேண்டும். ஏன்னா நம்ம வந்து சுதந்திர நாட்டில் மக்களாட்சி முறையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கான பிரதிநிதித்துவமும் நமக்கான அங்கீகாரத்தையும் மறுக்கப்படும் பொழுது தான் ஒட்டுமொத்த இனமாக சேர்ந்து ஆயுதம் தூக்க வேண்டுமே தவிர்த்து தனித்தனி நபர்கள் தனித்தனி காரணங்களுக்காக, தனிநபர் காரணங்களுக்காக, ஒரு வெறுப்பு வெறுப்பின் காரணமாக அல்லது பழியின் காரணமாக, பழிக்கு பழி வாங்கிறோம் என்ற காரணத்திற்காக யாரும் அருவாள் எடுத்து நம்ம சாதிச்சிட முடியாது. ஒன்ஸ் நம்ம அந்த அருவாள் தொட்டுட்டோம்னா கண்டிப்பாக அந்த அருவாள் ஒன்று பழி வாங்கும், இல்லை பழி ஆக்கிடும். இந்த ரெண்டு தான் அதுக்கு தெரியும். ஆகையால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் தீபக் அவர்களும் ராமர் அவர்களும் அருவாளை கையில் எடுத்தாங்க. அது இப்போ வந்து அவங்களுக்கே வந்து வினையாக முடிஞ்சிருக்குங்கிறதையும் தெளிவாக சொல்லிக்கிறோம். இப்போ தெளிவாக சொல்லிக்கிறோம், அறிவாளால் அறிவால் சாதிக்க முடியாததை எந்த அறிவாளாலும் சாதிக்க முடியாதுங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.